அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நம்ம அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில் புரச மரத்தையும் அது பூ வந்து நிறையா அவங்களுக்கு நம்ம காட்டியிருந்தோம். அவங்களுடைய பலனை அவங்களுக்கு விரிவாக சொல்ல முடியல. ஏன்னா அதிக மூலிகை பார்க்க வேண்டியதுனால பார்க்க கா சொல்ல முடியல. இப்போ இந்த இப்போ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மரத்தில் அதே நேரத்தில் அன்றைக்கி வந்து புரச மரத்தில் வந்து காய் இல்லை. இப்போ சீசன் வந்து முடிய போகுது. அன்றைக்கி இதே வீடியோவில் தான் நிறையா பூக்கள் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூக்கள் முடிஞ்சு இப்போ இந்த காய் பாருங்கள், அவரைக்காய் மாதிரியே காய் இருக்கும். இதோடைய இது காய் விளைஞ்சி நம்ம நெத்தாக வந்துடும். நெத்தாக வந்த பிறகு நமக்கு வந்து அதோடைய வித்து எடுக்கலாம். அது பாருங்கள், அதோடைய காய் இந்த இருக்குது. நம்ம இதில் வந்து இன்னும் இன்னும் விளையலை. இது விளைஞ்ச உடனேயே காய் வந்து உள்ளே வந்து விளைஞ்சி நல்லா நெத்தாக வந்துடும். இது பாருங்க, இந்தா இது உங்களுக்கு வந்து முக்கால்வாசி தான் விளைஞ்சிருக்கு, இன்னும் முழுதும் விளையலை. இந்த விதையை பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு நல்லா பெருசாக தான் இருக்குது. இது விளைஞ்ச உடனேயே ப்ரௌன் கலரில் இந்த பருப்பு வரும். அந்த நேரம் இதோடைய இதை பிளந்து உள்ளே இருக்குத நடு உள்ளே இருக்க ஒரு முளை இருக்கும். அந்த முளையை எடுத்துட்டு நீங்கள் பாலில் அரைச்சி குடிக்கணும். இந்த விதை கணக்குன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விதை போதுமானது. பாலில் அரைச்சி குடித்த உடனேயே நமக்கு வந்து குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு பேதி வரும். அதாவது புரசம், அதாவது முருக்க மரம், அதாவது முருக்கன் மரத்துடைய விதை அது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறையா கடையில் வருது ம பேதி மாத்திரை. அது மாதிரி நேர்வாளத்துலேயும் பேதி மாத்திரை வரும். ஆனால் இது வந்து போகர் கற்பம் முந்நூறில் இப்படி விதையை பற்றி சொல்லி வரும்போது இதை வந்து நீங்கள் பாலில் அரைச்சி குடித்தாச்சுன்னா உங்களுக்கு பேதி ஆகும். பேதி ஆகும்போது வந்து ஒரு சிலது வந்து பேதி ஆச்சுன்னா அந்த பேதிக்கு உள்ளது க கசடை மட்டும் வெளியேற்றுவோம். ஆனால் இந்த முருக்கன் மரத்துடைய விதையை நம்ம தனியாக பால் அரைச்சி சாப்பிடும்போது அந்த பேதி ஆகும்போது அதிகமான நோய்களை குணமாக்கிக்கிட்டு தான் உங்களுக்கு சரியாக வரும். அதனால் இந்த முருக்கன் மரத்தில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு பெரிய ஒரு கற்ப மரம் மட்டும் இல்லாமல் ஒரு உயர்ந்த மரம். இதில் வந்து கற்பம் போகர் கற்பம் முந்நூறு முந்நூறில் அதாவது பஞ்சம் உங்களுக்கு சம்பளமாக சாப்பிடும்போது பிரம்மனுடைய கணக்கு தப்பாக போச்சுன்னே சொல்லியிருக்காரு.
ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி குணமாக இருக்குது. ஏற்கனவே தனித்தனியாக வீடியோ ஒரு போட்டுட்டு வரோம். இப்போ வந்து உங்களுக்கு இப்படி வித்தை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி மீண்டும் அந்த பகுதியில் சென்று சென்று இதில் இதில் கூட இருக்குது. அதே மாதிரி மழையின் அளவை சித்தர்கள் கணக்கிட்டுருக்காங்க. கணக்கிட்டுருக்கும்போது இதில் வந்து குறைஞ்சது வந்து மூணு வித்தாவது வரணும். இதில் ஒன்று தான் இருக்குது, அப்போ இடத்துல ஒன்று தான் இருக்குது. அதோடைய விதையை வச்சு மழையின் அளவை அவங்க கணக்கிட்டுருக்காங்க. நம்ம பூவுடைய அளவை வச்சு நம்ம கணக்கு இப்போ கணக்கு போடலாம். இந்த வட்டம் வந்து இந்த பூ இந்த பக்கம் அதிகமாக பூத்திருக்கு, மழை அதிகமாக பெய்யும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது மாதிரி இப்போ இந்த கோடை மழை பார்த்திங்கன்னா அங்கே எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு வருது. நல்லா இந்த முருக்கன் விதையை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் முருக்கன் விதை. முருக்கன் விதை, பலாசு விதை, புரசன் விதை அப்படிங்கிறத இதுக்கு பேர். இது பேதிக்கு நல்ல மருந்து. பேதிக்கு சாப்பிடும்போது எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் பல நோயை குணப்படுத்திட்டு பேதி போகும். அதனால் இதோடைய வீடியோ நிறைய போட்டுகிட்டே வரோம். நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.